உலகம் முழுவதும் பல அதிர்ச்சிகரமான கணிப்புகளை செய்து வந்தவர் பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா. அவரின் கணிப்புகள் சில நேரங்களில் நடந்துவிட்டதாக நம்பப்படுவதால், மக்களிடையே பெரும் ஆர்வம் எப்போதும் நிலவி வருகிறது. அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டே இறந்துவிட்டாலும், அவரது கணிப்புகள் குறித்து அடிக்கடி பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. சிலர் செப்டம்பர் பதினொன்று இரட்டை கோபுர தாக்குதல் முதல் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் பிரிட்டனில் ஏற்பட்ட வெள்ளம் வரை அவர் முன்கூட்டியே கூறியதாக நம்புகின்றனர். இப்போது இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாபா வங்காவின் கணிப்புகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உலகம் பல பெரிய இயற்கை பேரழிவுகளை சந்திக்கும் என அவர் கணித்துள்ளார். நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, கடுமையான காலநிலை மாற்றம் போன்றவை ஏற்பட்டு உலக நிலப்பரப்பில் ஏழு முதல் எட்டு சதவீதம் வரை பாதிப்பு ஏற்படும் என அவர் கணித்துள்ளார். அவரின் மிகப்பெரிய கணிப்பு மூன்றாம் உலகப் போர் இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் தொடங்கும் என்பதாகும். சீனா, தைவான் பிரச்சினை, ரஷ்யா, அமெரிக்கா நேரடி மோதல் போன்ற காரணங்களால் உலகப்போர் ஏற்படும் என அவர் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் செயற்கை நுண்ணறிவு மிக வேகமாக வளர்ச்சியடைந்து மனிதர்களை அடக்கி ஆட்சி செய்யும் நிலை உருவாகும் என்றும் அவர் கணித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தாறு நவம்பரில் முதன்முறையாக ஏலியன் பூமியை தொடர்பு கொள்வார்கள் எனவும், ஒரு பெரிய விண்கலம் பூமியின் வளிமண்டலத்துக்குள் நுழையும் என்றும் அவர் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.